வணக்கம், welcomes to Ulaga thamizha. இன்றைக்கி நம்ம Thinai Payasam எப்படி செய்கிறதுதாங்க பார்க்க போகிறோம். Thaipoosam வரப்போகுதுங்க. தைப்பூசம்னாலே முருகருக்கு ரொம்ப உகந்த நாள். முருகருக்கு பொதுவாகவே திணையால் ஏதாவது செஞ்சு படைக்கிறது ரொம்ப விசேஷங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம Thinai Payasam செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Thinai Payasam செய்கிறதுக்கு இப்போ நான் அரை கப்பு திணையும் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பா பாசிப்பருப்பும் எடுத்துருக்கேங்க. இது ரெண்டையும் நல்லா அலசிட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரை கப்பு திணை எடுத்திருந்தேன். இதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சுக்கலாம், சரியாக இருக்கும். இது மூடி போட்டு விசிலும் வச்சுட்டு ஒரு மூணு விசில் வரட்டும். வெள்ளை கரைசலுக்கு ஒரு கப்பு வெல்லம், கால் கப்பு தண்ணி. இப்போ நல்லா வெல்லம் கொதித்து வரட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இது இப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ குக்கரோட ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு. இதை வேணால் லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம் கொஞ்சம். அவ்வளோதான். தண்ணி அழகாக எடுத்துக்கிட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த அளவு தான் கரெக்டான அளவு. இப்போ மசிச்சு விட்டாச்சு. இதில் நம்ம ஆல்ரெடி இப்போ ரெடி பண்ணி வச்சுருந்த வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ வெள்ளை கரைசலை சேர்த்தாச்சு. இப்போ அதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா கொதிக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் நசுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூட தேங்காய் துருவல் உங்களுக்கு எவ்வளோ இஷ்டமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால், இல்லை ஆர்டினரி ஆறி காசி ஆறுன பால் மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இவ்வளோதாங்க. நமக்கு இப்போ ஆல்மோஸ்ட் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி திராட்சையை நெய்யில் வறுத்து இதில் சேர்க்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் முந்திரி பருப்பு முந்திரி பருப்பு கொஞ்சம் செவந்தோன்னா திராட்சை சேர்த்துக்கலாம்.
திராட்சையை சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே நம்ம பாயசத்தில் சேர்க்க போகிறோம். இப்போ நமக்கு Thinai Arisi payasam ready. Thaipoosam special Thinai payasam சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம Ulaga thamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.